சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி செப்டம்பர் 22 முதல் விவசாயிகளுக்கு GST குறைப்புகள் வழங்கப்படும் வேளாண் அமைச்சர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய GST குறைப்புகளின் பலன்கள் செப்டம்பர் 22 முதல் விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதை டிராக்டர் தயாரிப்பாளர்களை சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்துகிறார். அதன்படி விவசாய உபகரண உற்பத்தியாளர்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: GST குறைப்பு நாடு முழுவதும் உள்ள சுங்க வாடகை மையங்களில் பண்ணை இயந்திரங்களை மலிவானதாக மாற்றும், அதற்கேற்ப வாடகையும் குறைக்கப்படும் என்று அவர் கூறினார். சுங்க வாடகை மையங்களின் முதன்மை நோக்கம் குறு மற்றும் சிறு விவசாயிகளுக்கு மானிய விலையில் பண்ணை உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை வாடகைக்கு வழங்குவதாகும். GST குறைப்பு விவசாயிகளுக்கு நேரடியாக பயனளிக்கும். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதே அரசின் நோக்கம். இதற்காக உற்பத்தியை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் சாகுபடி செலவையும் குறைப்பதும் அவசியம் என்று அவர் கூறினார். மேலும் 35 HP டிராக்டர்களுக்கு ரூபாய் 41,000, மேலும் 45 HP டிராக்டர்களுக்கு ரூபாய் 45,000, 50 HP டிராக்டர்களுக்கு ரூபாய் 53,000 மற்றும் 75 HP டிராக்டர்களுக்கு ரூபாய் 63,000 வரை குறிப்பிடத்தக்க விலை குறைப்புக்கு வழிவகுக்கும் என்று அவர் கூறினார். மேலும் தோட்டக்கலையில் பயன்படுத்தப்படும் சிறிய வகை டிராக்டர்களின் விலை சுமார் ரூபாய் 23,000 வரை குறைக்கப்படும். மேலும் டிராக்டர்கள் போன்ற பண்ணை இயந்திரங்கள் உற்பத்தியை அதிகரிக்கவும் சாகுபடி செலவை குறைக்கவும் உதவுகின்றன. செப்டம்பர் 22 முதல் விவசாயிகளுக்கு GST குறைப்புகளை வழங்குமாறு டிராக்டர் உற்பத்தியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாயிகளால் பெறும் நன்மை மிகப்பெரியது. இந்த குறைப்பு அனைத்து வகைகளிலும் உள்ள விவசாய உபகரணங்களுக்கு பயனளிக்கும் என்பதை வலியுறுத்திய சௌகான், உற்பத்தியாளர்கள் மற்றும் டீலர்கள் இந்த நன்மையை விவசாயிகளுக்கு வழங்குவது அவசியம் என்று கூறினார். இந்நிலையில் டிராக்டர் மற்றும் இயந்திரமயமாக்கல் சங்கம், விவசாய இயந்திர உற்பத்தியாளர்கள் சங்கம், அகில இந்திய ஒருங்கிணைந்த அறுவடை இயந்திர உற்பத்தியாளர்கள் சங்கம், இந்திய பவர் டில்லர் சங்கம் மற்றும் பிற தொடர்புடைய அமைப்புகளின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.